Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? முதல் முதலாக உங்கள் அனைவருக்கும் நமது கிராமத்தின் பாதுகாவலர், நம்முடைய விசுவாசத்தின் பாதுகாவலராக விளங்கும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திரு இருதய பெருவிழாவினுடைய நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast. வரவேற்பு நிகழ்வு நடந்து கொண்டிருந்த பொழுது தந்தையிடம் நான் கேட்டேன், ஃபாதர், மிக அழகான மின் விளக்குகளால் தயாரிக்கப்பட்டிருக்கிற இந்த கிராமத்தை பார்க்கிற பொழுது உற்சாகமாக இருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றன என்று கேட்டேன். தந்தை அவர்கள் சொன்னார், 30 குடும்பம் இருக்குது சாமி அப்படின்னார். என்ன 30 குடும்பமா? 30 குடும்பம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அல்ல அப்படின்னு நான் என்னுடைய மனதில் நினைத்து கொண்டேன். 30 குடும்பங்கள் இருக்கிற இந்த கிராமமானது இவ்வளவு ஆடம்பரமான ஒரு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றால் விசுவாசம் மிக பெரியதாக எனக்கு தெரிகிறது. மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் உங்களுடைய விசுவாசமானது மிக பெரியதாக எனக்கு தோன்றுகிறது. ஆகவே உங்கள் அனைவரையும் பாராட்டுவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக நீங்கள் ஒரு முறை கை தட்டுங்க பார்க்கலாம். திரு இருதய ஆண்டவருடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் எந்த மனநிலையோடு அந்த திரு இருதய ஆண்டவருடைய திருவிழாவிலே பங்கெடுக்க போகிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் அநேக இடங்களிலே வாசித்து கேட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தோமேயானால், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவருடைய இதயம் எப்படிப்பட்ட இதயமாக இருக்கிறது? ஆண்டவருடைய இதயம் எதை மையமாக வைத்து இருக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்கிற பொழுது கனிவும் மனத்தாழ்மையும் உடைய இதயமாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நற்செய்தி வாசகத்தை நீங்கள் புரட்டி பார்க்கிற பொழுது இயேசுவினுடைய குண அதிசயங்களை நாம் அங்கு பார்க்க முடியும். 5000 பேருக்கு கடவுள் உணவு கொடுத்த பொழுது 5 மீன்களையும் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் அவர் கையில் எடுத்து வானோக்கி கடவுளுக்கு நன்றி செலுத்தி அந்த 5000 பேருக்கு கொடுத்த பொழுது அவர் எதற்காக அந்த செயலை செய்தார் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்கிற பொழுது, அவர்கள் அந்த மக்கள் கூட்டம் இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக, இயேசுவினுடைய அரவணைப்பிலே தங்குவதற்காக வந்திருக்கிறவர்கள் வெறும் கையோடு தங்களுடைய வீடு செல்லக்கூடாது என்கிற ஒரு சிந்தனையோடு இயேசு என்ன செய்கிறார்? அவர்களுடைய சூழ்நிலையை உணர்ந்தவராக, இரக்கமுடையவராக, அவர்களுடைய தேவையை உணர்ந்தவராக அவர் அவர்களுக்கு தேவையான ஆன்ம உணவை கொடுத்தவர். சரீரத்திற்கு தேவையான, உடலுக்கு தேவையான உணவையும் கொடுப்பதற்காக விரும்புகிறார். அதே போல நல்ல சமாரியனுடைய ஒரு எடுத்துக்காட்டை நாம் வாசித்து பார்க்கிற பொழுது, அந்த நல்ல சமாரியனுடைய எடுத்துக்காட்டானது எதற்காக கொடுக்கப்படுகிறது? அந்த உள் உணர்வினுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த நல்ல சமாரியனுடைய ஒரு உவமையானது நமக்கு கொடுக்கப்படுகிறது. எந்த மனநிலையை இயேசு கொண்டிருந்தார்? பிலிப்பியருக்கு எழுதிய நற்செய்தி 2வது அதிகாரம் 5, 6வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்களேயானால், இயேசு கொண்டிருந்த மனநிலை நீங்களும் கொண்டிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று புனித பவுல் அடிகளார் மிக அருமையாக சொல்லுவார். அதனுடைய வெளிப்பாடு என்ன? அதனுடைய முக்கியத்துவம் என்ன? இயேசு எந்த மனநிலையோடு வாழ்ந்தாரோ, இயேசு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று விரும்பினாரோ, எப்படிப்பட்ட இரக்கமுடைய ஒரு இதயத்தை அவர் கொண்டிருந்தாரோ, அதை போல நாமும் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய திருவிவிலியத்தை நாம் புரட்டி பார்க்கிற பொழுது இது கடவுளினுடைய அன்பினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. கடவுள் நமக்காக எழுதிய ஒரு லவ் லெட்டர் என்பதுதான் இந்த திருவிவிலியம். அந்த புத்தகத்தை நாம் எவ்வாறெல்லாம் வாசிக்கின்றோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்கிற பொழுது, ஒரு சிலருக்கு இது ஒரு நியூஸ் பேப்பர் ரீடிங்காக மாறுகிறது. நியூஸ் பேப்பரில் நம்ம என்ன பார்ப்போம்? தலைப்பு செய்தி என்ன, எதெல்லாம் நமக்கு இந்த இன்றைய நாளில் எதையெல்லாம் எனக்கு இந்த தலைப்பு செய்தியானது கொடுக்க விரும்புகிறது என்று அந்த தலைப்பு செய்திகளை புரட்டி பார்க்க நாம் விரும்புவோம். ஒரு சிலருக்கு இது சயின்டிஃபிக் பேப்பர், அதாவது தன்னுடைய ஆய்வினுடைய வெளிப்பாடாக அவர்கள் செய்கிற எழுத்தினுடைய வெளிப்பாடு, எதையெல்லாம் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அது வார்த்தையின் மூலமாக அல்லாமல் எழுத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்து உரைப்பது. மூன்றாவது விதம் ஒன்று இருக்கிறது, ஆக்கப்பூர்வமான உணர்ச்சி பூர்வமான ஒரு வாசித்தல். இறைவேண்டலோடு தூய ஆவியினுடைய உதவியோடு நாம் அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பது. அன்பிற்குரியவர்களே, அப்படி உணர்ச்சி பூர்வமாக ஆண்டவருடைய உதவியோடு, தூய ஆவியானவருடைய உதவியோடு நாம் அந்த திருவிவிலியத்தினுடைய அந்த காதல் கவிதைகளை எல்லாம் நாம் ஒவ்வொன்றாக வாசிக்கிற பொழுது அதனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக அமைகிறது.
இதோ மனிதன் இந்த உலகையே தனதாக்கி கொண்டால் தன்னுடைய ஆன்மாவை இழப்பானெனில் அவனுக்கு என்ன கிடைக்கும் என்று அந்த இறைவார்த்தை புனித சவேரியார் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை வாளினும் கூர்மையானது, அது இருபுறமும் வெட்டக்கூடிய அளவிற்கு வல்லமையுடையதாக இருக்கிறது. அது நம்முடைய இதயத்தை ஊடுருவி நாம் எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோமோ, எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அந்த நிலையானது நிரந்தரம் அல்ல. அந்த நிலையானது நாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பொழுது அது அல்ல வாழ்க்கை என்று வாழ்க்கையினுடைய வெளிச்சத்திற்கு நம்மை அழைத்து செல்வதுதான் ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தைக்கும் ஆண்டவருடைய இதயத்திற்கும் உள்ள சம்பந்தம் என்ன ஃபாதர்? எதற்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களுடைய மனங்களில் ஒரு கேள்வி எழலாம். ஆண்டவர் எதையெல்லாம் போதித்தாரோ அதன்படி வாழ்ந்த ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அவருடைய இதயம் அன்பினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அவருடைய இதயம் இரக்கத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அவருடைய இதயம் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு இதயமாக இருக்கிறது. நாம் மிகவும் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் திரு இருதய ஆண்டவருடைய அரவணைப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த திரு இறை இரக்கத்தினுடைய ஆண்டவர், திரு இருதயத்தினுடைய ஆண்டவர் நம்முடைய பாதுகாவலனாக, நம்முடைய அரவணைப்பாளனாக, நம்முடைய எல்லா தேவைக்கும் உரிய ஒரு உதவியாளனாக இருக்கிறார். திருப்பாடல் 121வது அதிகாரம் 1 முதல் நீங்கள் 8வது வசனத்தை முறை நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் அதில் உள்ள முக்கியத்துவம் எத்தனை மேன்மையானது உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய முதல் வார்த்தை இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது: மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். என்ன ஒரு நம்பிக்கை! ஆண்டம் எனக்கு உதவி எங்கிருந்து வரும் என்று நான் யோசித்து கொண்டிருக்கிற பொழுது, ஒரு அரவணைப்பிற்காக நான் தேங்குகிற பொழுது, ஏங்குகிற பொழுது, அதற்காக நான் தேடுகிற பொழுது, அந்த அரவணைப்பானது விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு வருகிறது என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவருடைய இதயமானது கனிவானது. ஆண்டவர் மிக அருமையாக சொல்லுவார். 29வது வசனம், மத்தேயு நற்செய்தி 11:28, 29 நாம் வாசித்து பார்க்கிற பொழுது 29வது வசனத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது: நான் கனிவும் மனத்தாண்மையும் உடையவன். ஆண்டவருடைய அரவணைப்பில் நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற பொழுது, அவரோடு நீங்கள் இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையோடு நீங்கள் அவரை நாடி செல்லுகிற பொழுது, அவர் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவராக உங்களை அணுகி வருவார்.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து சுவைத்து பார்க்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அவர் கொண்டிருந்த அந்த மனநிலையை நாம் பெற்றவர்களாக, அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையின்படி நாமும் வாழ்ந்து காட்டிட கடவுள் நமக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே இறை இரக்கத்தின் இருதயத்தினுடைய ஆண்டவர். அதற்காக தான் மிக அருமையாக ஒரு பாடல் இருக்கிறது. சாதாரணமாக அந்த பாடல் நாம் யாராவது மரித்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக பாடுவோம். ஆனால் அந்த பாடலினுடைய முக்கியத்துவம், கல்லான இதயத்தை எடுத்து விடு, என்னை கனி உள்ள நெஞ்சுடனே வாழ விடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, என்னை கனி உள்ள நெஞ்சுடனே வாழ விடு. எம்மையே நாங்கள் மறக்க விடு, எம்மையே நாங்கள் மறக்க விடு. எத்துணை அருமையான ஒரு பாடல். இறைவா இதோ வருகிறோம் என்று ஆண்டவரை நாடி செல்லக்கூடிய ஒரு பாடல். கல்லாக இருக்கிற எங்களுடைய இதயத்தை நீர் எடுத்துவிட்டு நீர் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவராக இருக்கிற நீர் உமது இதயத்தை என்னுடைய இதயத்திலே பொருத்தி கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடும். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவராக இருக்கிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உடைந்து போகிற நேரங்களிலெல்லாம், தருணங்களிலெல்லாம் நமக்காக ஒரே ஒரு இதயம் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இயேசுவினுடைய திரு இதயம். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார் என்று திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் உடைந்த உள்ளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, துயரங்களை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்னல்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, சவால்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரக்கூடிய ஒரே ஒரு நபர் யார் தெரியுமா? இயேசு, திரு இருதய ஆண்டவர். கனிவும் தாழ்ச்சியான மனநிலையும் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவர். இயேசு கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் கொண்டிருங்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த ஆண்டவருடைய அரவணைப்பில் நீங்கள் வாழ்கிற பொழுது ஆண்டவர் உங்களை தேடி வருவார். இன்றைய நற்செய்தி வாசகம். ஒருவரிடத்திலே 100 ஆடுகள் இருக்கின்றன. அந்த 100 ஆடுகளிலே ஒரு ஆடு தவறி போய்விடுகிறது. ஜஸ்ட் நினச்சி பாருங்க, அந்த இடத்துல நீங்களா இருந்தீங்கன்னா, இல்லை நானா இருந்தேன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒரு ஆடு தானே போனால் போகுது நினைப்பீங்களா, நினைக்க மாட்டீங்களா? நான் மட்டும் கண்டிப்பாக நினைப்பேன். ஏன் அப்படின்னா 99 ஆடு என் கூட இருக்குது, ஒரு ஆடு தானே போனா போகட்டும். ஆனால் 99 நீதிமான்களை விட ஒரு பாவி மனம் திரும்புவதே முக்கியம் என்கிற ஒரு மனநிலையை கொண்டவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
எதையெல்லாம் நாம் சரி என்று நினைக்கிறோமோ, எதெல்லாம் நாம் தவறு என்று நினைக்கிறோமோ அதெல்லாம் சரியாக இருக்கிறது. எதையெல்லாம் நாம் சரி என்று நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தவறாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய எண்ணங்கள், ஆண்டவருடைய அந்த சிந்தித்து பார்க்கக்கூடிய திறனானது நாம் சிந்திக்கக்கூடியவை போன்றது அல்ல. நீங்கள் எதையெல்லாம் நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ அதெல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல. அதற்காகத்தான் ஆண்டவருடைய அந்த போதனையானது மிகவும் எளிமையானதாக விதத்திலே உவமையின் வாயிலாக கொடுக்கப்படுகிறது. 100 ஆடுகள் இருந்த அந்த மனிதரிடத்திலே 99 நேர்மையான ஆடுகளை விட ஒரே ஒரு ஆடு தவறி போன ஆடுக்காக கடவுள் ஏங்கக்கூடியவராக இருக்கிறார். அந்த இதயமானது கல்லான இதயம் அல்ல. அந்த இதயமானது முன்னுரையிலே வாசிக்கப்பட்டதை போல அந்த சிலுவையிலே தொங்கக்கூடிய அளவிற்கு, தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு நம் மீது அன்பு செலுத்தியதன் நிமித்தமாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இதயமாக அந்த இதயம் மாறியது. அன்பிற்குரியவர்களே, அந்த இதயம் நம்முடைய இதயத்தோடு ஒன்றிணைக்கப்படுகிற பொழுது, இயேசுவினுடைய பிள்ளைகளாக நாம் மாற முயற்சி செய்கிற பொழுது, இந்த பெருவிழா, இந்த திருவிழா நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தினுடைய திருவிழாவாக மாறுகிறது. திருவிழாக்கள் எல்லா வருடங்களிலும் வரும். நான் அநேக இடத்துல சொல்வதுண்டு, எல்லா வருடமும் வரக்கூடிய திருவிழாவிற்கும் இந்த வருடம் வரக்கூடிய திருவிழாவிற்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் சிறப்பாக திரு இருதய ஆண்டவருடைய திருவிழாவை கொண்டாடுகிற பொழுது அவர் கொண்டிருந்த மனநிலை, அவர் கொண்டிருந்த அந்த அன்பினுடைய வெளிப்பாடாக விளங்கக்கூடிய அந்த இதயத்தை நான் பெற்று கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு நான் ஒரு ஆசீர்வாதமாக விளங்குகிறேனா? என்னை சார்ந்தவர்கள் என்னை பார்க்கிற பொழுது இவன் உண்மையிலே கிறிஸ்தவன், இவள் உண்மையிலே கிறிஸ்தவள், கிறிஸ்தவ வாழ்க்கையை அந்த இயேசுவினுடைய சிந்தனையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒருவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய விதமாக நம்முடைய வாழ்க்கை அமைகிறதா? இரண்டு கேள்விகளை உங்களுக்கு முன்பாக வைத்து என்னுடைய மறையுரையை முடிக்கிறேன். ஒன்று, இயேசு எவ்வாறெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினாரோ அதன்படி நாம் வாழ நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறெல்லாம் தயார் செய்கிறோம்? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இயேசு கொண்டிருந்த மனநிலையை நான் கொண்டிருக்கிறேனா? அனைவரையும் அன்பு செய்யக்கூடிய ஒரு மனநிலை, அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை, அனைவரையும் மன்னிக்கக்கூடிய ஒரு மனநிலை. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது, தந்தையே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். மன்னிக்கக்கூடிய ஒரு குண அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா?
மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? மற்றவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மனநிலை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? மற்றவர்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை, இயேசுவை போல சுமை சுமர்ந்து சோர்ந்து இருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதே போல உங்களுடைய அரவணைப்பிலே வாழ்வதற்காக மக்கள் ஏங்குகிற பொழுது உங்களுடைய கணவன், மனைவி, பிள்ளைகள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள் யாரெல்லாம் உங்களை நாடி வருகிறார்களோ உங்களை பார்த்தவர்கள் இவர்கள் உண்மையிலே இயேசுவினுடைய இதயத்தை பெற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய விதத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இரண்டாவது கேள்வி. இதற்கான பதிலை நாம் கண்டுபிடிக்க முயற்சி செய்கிற பொழுது உண்மையான இயேசுவினுடைய திரு இதயத்தினுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற தகுதியுடையவர்கள். அந்த மனநிலையோடு நாம் இந்த திருப்பலியில் பங்கெடுக்கிறோமா? அந்த ஆண்டவருடைய அரவணைப்பில் வாழ விரும்புகிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் அவர் கொண்டிருந்த மனநிலையை நாமும் கொண்டிருக்க நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.